பெரிதும் நம்பியிருந்த ஓ பன்னீர்செல்வத்தை கைவிட்டதன் காரணமாக ராமநாதபுரத்தில் சுயேட்சையில் போட்டிடுறாரு முன்னாள் முதல்வர் பெரிய மனிதர் என்ற அடிப்படையில் கூட பிஜேபி ஒரு இடம் கொடுத்துருப்பா எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறீங்க அவரை மட்டும் தெரிவித்தீங்களே அதாவது மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரியவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேற்றைய தினம் அவர்கள் வந்தபோது நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகத்தில் இருந்தேன் அவர்களோடு நான் பேசினேன் மற்றவர்களோடும் பேசினேன் இன்றைக்கு நடந்த கூட்டத்தில் அங்கே இல்லை இங்கே வர வேண்டியிருந்ததுனால நான் வந்துட்டேன் என்ன பேசியிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல நீங்கள் இப்போ சொல்லி தான் எனக்கு தெரியுது போட்டியிடுறாட்டி நீங்கள் இப்போ சொல்கிறீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து கட்சிக்காக கொண்டிருக்கின்றார் கட்சி சின்னத்திற்காக கொண்டிருக்கின்றார் இதெல்லாம் நல்லாவே தெரியும் இந்த நேரத்தில் வந்து எதை செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் அவர் செய்ய முடியும் எந்த காரணத்தை கொண்டும்

மரியாதைக்குரிய டெல்லி முதலமைச்சருடைய ஈடி சம்பந்தப்பட்ட வழக்குகள் இதெல்லாம் எத்தனை முறை அவங்க அழைச்சிருக்கிறாங்க எத்தனை முறை சம்மன் கொடுத்துருக்கேன் ஒன்பதா எத்தனை முறை பதினாலு முறை இருபத்தி ரெண்டு முறை கொடுத்துருக்குறேன் இருபத்தோரு முறை தாண்டியாச்சு இருபத்தொன்னா இருபத்தி ரெண்டாவது முறை அப்படின்னா எவ்வளோ நாள் ஆயிருக்கும் ஆகையனால யார் யாருக்கு எவ்வளோ நேரம் கொடுக்க முடியுமோ அது அவ்வளோ நேரம் கொடுக்கப்பட்டிருக்குது தேர்தல் பாஜக மோடி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புகள் தேர்தல் இருக்கிற என்ன பண்றேன்னு தெரியாம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க இந்த நேரத்தில் வந்து கைது செய்யப்படுவது அப்படிங்கிறது வந்து ஒரு இருமுனை கத்தி போலதான் நம்ம நினைக்கணும் ஈடிக்கும் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது நல்லா புரிஞ்சுக்கணும் நாம் நீங்கள் செயல்படவே கூடாது அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஈடி வேண்டாம் காவல்துறை வேண்டாம் இராணுவம் வேண்டாம் எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு நீங்கள் எங்கே போக போகிறீங்க ஒரு அரசியல்வாதி எவ்வளோ வேணாலும் கொள்ளையடிக்கலாமா அழைச்சி விசாரணைன்னு சொன்னாச்சுன்னா அவர் வந்து நான் வரமாட்டேன் இந்த இந்த பொசிஷனில் இருக்கிறேன் இந்த பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க ஏன் இந்த தப்பை பண்ணுறீங்க தானே இந்த விசாரணைகள்லாம் வருது விளக்கம் கொடுங்க பிரச்சனை இல்லைன்னு சொன்னா முடிஞ்சு போகுது அதுக்காக ஏன் இவ்வளவு எத்தனை முறை இருபத்தொன்று இருபத்தி முறை இதுல ஈடியும் குறை சொல்ல கோழி இல்லை யாரையும் குறை சொல்ல கோழி இல்லை வெற்றி வாய்ப்பு வாய்ப்பு செயல்படாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கடந்த மூன்று ஆண்டுகளாக கன்னியாகுமரி மாவட்டம் சுமந்திருக்கின்றது பார்ட் டைம் வேலைன்னு சொல்லுவீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பார்ட் டைம் பாராளுமன்ற உறுப்பினரை மூன்று ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாவப்பட்ட ஜனங்கள் கன்னியாகுமரி பாராளுமன்றம் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மக்கள் எதுவுமே அவங்க செய்யலை எந்த திட்டமும் நாம் கொண்டு வந்த திட்டங்களுக்கு வந்து அவங்க வந்து நான் தான் கொண்டு வந்து நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க அதுக்குள்ள விளக்கங்கள் கேட்டதுன்னு சொன்னால் அதுவும் சொல்கிறது இல்லை அதனால் அந்த மக்கள் வெறுத்து போயிருக்கிறாங்க இன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டம் ஜாதி மத இன மொழி அரசியல் வேறுபாடுகளையும் கடந்து மாவட்டம் வாழ வேண்டும் முன்னேற வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒற்றை கருத்தோடு அவங்க ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க அது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு சொல்லும் மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ